பேசுங்க.
வணக்கம். நான் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்னைக்கு வந்து வெங்கடேசா சினிமாஸில் ஒரு கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துருக்கோம். அதாவது இந்த kingdom அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தெலுங்கு திரைப்படம் வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்து ஓடிட்டுருக்கு. இந்த படம் வந்து எங்களுடைய ஈழ சொந்தங்களை ஒரு குற்ற பரம்பரையாக சித்தரித்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் பல தடவை வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த தமிழர்களை, அதாவது உங்களுக்கு தமிழர்னா ஈழத்தமிழர், தமிழ்நாட்டு தமிழர், தமிழர்னா எங்கே இருந்தாலும் தமிழர் தான். எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய இன உரிமையையும் எங்கள் இன உணர்வையும் கொச்சைப்படுத்தும் விதமாக எந்த படம் வந்தாலும் இனி தமிழ்நாட்டில் ஓடாது ஓடாது ஓடாதுன்னு நாங்கள் பல தடவை சொல்லி திரும்ப திரும்ப உக்காந்துக்கிட்டு ஆந்திராவில் படம் எடுத்து இங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் எப்படி எடுத்தாலும் ஓட்டிடலான்ற அந்த அந்த தெனாவெட்டில் உட்காந்துட்டு இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறது, இனி உங்கள் கனவெல்லாம் இங்கே பழிக்காது, நாங்கள் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. சீமான் தம்பிகளும் தங்கைகளும் எந்த படத்தையும் ஓட விட மாட்டோம். இதுதான் உங்களுக்கு சாம்பிள், இதுவே கடைசின்னு சொல்லி நிப்ப இதோட நிப்பாட்டிக்கோங்க. சும்மா கர்நாடகாவில் போய் ஒத்த வார்த்தை சொல்லிட்டாரு கமலஹாசன், தமிழ்ல இருந்து தான் பிறந்தது அப்படின்னு சொல்ல கன்னடம்ன்ற அந்த வார்த்தையை அவங்களால தாங்கிக்க முடியல, அடிச்சு ஓட விடுறான், ஒரு படமும் ஓடாது அப்படிங்கிறான். அவங்கள வந்து அவங்க பேசிட்டா அது அவங்களோட உரிமை, நாங்க பேசிட்டா இன வெறிங்கிறதா? நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, நீ இன உரிமைன்னு எடுத்துக்க, இல்லை இன வெறின்னு கூட எடுத்துக்க, உனக்கு இருக்கிற அதே உணர்வு தான் எனக்கு இருக்கு. என் மொழியையும் என் இனத்தையும் எவன் அசிங்கப்படுத்தினாலும் இங்கே அவன் பருப்பு வேகாது அப்படிங்கிறத இதன் மூலமாக நாங்கள் சொல்லிக்கிறோம். இப்போதைக்கு கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். இதை மீறி அவங்க திரையிட்டாங்கன்னா நாளைக்கு முற்றுகை போராட்டத்தை நாங்கள் வந்து அறிவிக்கல. இங்கே எல்லாரும் எங்கள் கட்சி உறவுகள் பூரா தேட்டரை முற்றுகையிட்டு போராட்டம் அறிவிப்போம். இனி எந்த படமும் ஓடக்கூடாது. இது அதாவது எங்கள் உணர்வை அசிங்கப்படுத்தி திரையிட்ட கடைசி படம் இந்த கிங்டமாக தான் இருக்கணும். நான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் சொல்லிக்கிறோம், கர்நாடகாவில் பொதுவாகவே எல்லா பிற மொழியில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் சொல்லிக்கிறோம். தமிழர்கள் நாங்கள் யாருடைய உணர்வையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, எங்களுடைய சகோதர இனமாக தான் அவங்க எல்லாரையும் பார்க்குறோம். ஆனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எப்பவுமே காயப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற முதல் இனம் நாங்களாக தான் இருக்கிறோம். அதனால கேட்க ஆள் இல்லாமலோ இல்லை எங்களுக்கு உணர்வு இல்லாமலோ இல்லை, எங்கள் உணர்வு இருக்குது. நாங்கள் வந்து அதை இதோ மென்மையாக முதல்ல ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்குறோம், ஒரு மனுவாக கொடுத்துருக்குறோம். கேட்கலன்னா நாங்களும் இறங்குவோம். எடுத்த உடனே உங்களை மாதிரி விரட்டு விரட்டுவோம் செய்வோம் அப்படின்னா நாங்கள் நிற்கலை. எங்களுடைய போராட்டத்தை முதல் கட்டமாக லெட்ரு கொடுத்துருக்கோம். அடுத்த கட்டமாக நாங்கள் நின்று முற்றுகை போராட்டம் அறிவிப்போம். அது வந்து அந்த தேட்டரு அந்த மனுவை பெற்றுக்கொண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட பேசிட்டு முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிவு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறதுல நாங்கள் எடுக்கிறதா முடிவு. நீ எங்க உணர்வு அசிங்கப்படுத்திட்டு ஓட்ட முடியுன்ற இதை நம்பிக்கை யார் சார் கொடுக்குறா? தமிழக அரசு இதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இந்த மக்கள் நீங்க உங்களை வெளி அதாவது ஓங்கோல்ல இருந்து வந்த உங்களை ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சு பாக்குற மக்களுடைய உணர்வுகளை அசிங்கப்படுத்தி ஒருத்தன் படம் எடுப்பான், அவனுக்கு நீங்க ரத்தன கம்பளம் விரிச்சு அந்த படத்தை ஓட விடுவீங்க அப்படின்னா எங்க இருக்கு? தேர்தல் வரும்போது மட்டும்தான் உலக தமிழர்களா எல்லாரும் உங்க கண்ணுக்கு தெரிவாங்க. தேர்தல் வராத வரைக்கும் ஈழத்தமிழர் வேற, தமிழ்நாட்டு தமிழர் வேற. உங்களுக்கு நிதி கொடுக்கறதுக்கு எல்லா தமிழரும் ஒன்னா நிக்கணும்.
அசிங்கப்படுத்துறதுக்கு ஈழத்தமிழர்னு சொல்வீங்களா? உங்களுக்கு வேணா காசுக்கு ஒரு கூட்டமாகவும் காசு வாங்காதப்போ ஒரு வேற வேற கூட்டமாகவும் இருக்கலாம். எங்களுக்கு எப்பவுமே நாங்கள் தமிழர் தான். இந்த படம் இல்லை, எந்த படமும் இனிமேல் ஓடாது. அது தெலுங்குலேருந்து வரட்டும், மலையாளத்துலேருந்து வரட்டும், கன்னடத்துலேருந்து வரட்டும், எங்கே இருந்து வந்தாலும் எங்கள் உணர்வு ஒன்று தான். அசிங்கப்படுத்தாதீங்க. நாங்களும் எல்லாருடைய உணர்வை மதிக்கிறோம். அது மாதிரி எல்லாரும் எங்கள் உணர்வை மதித்து இந்த படத்தை தமிழகம் முழுக்கும் திரையிட்டு இருக்காங்க. அதை நிறுத்தணும்னு சொல்லி எல்லாருக்கும் வலியுறுத்துறோம்.
இப்ப இந்த
நாம் தமிழர் சார்பா
என்னோட பேரு கவிதா, மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.
திரைப்படத்துல இந்த திரைப்படத்துல குறிப்பா இலங்கை தமிழர்களை யார் பே- இது ப- பேசுறதா வந்து சொல்றீங்க?
என்ன சார்?
இந்த திரைப்படத்துல இலங்கை தமிழர்களை வந்து அவதூறா பேசியிருக்காங்கன்னு சொல்றீங்க,
ஒரு அதாவது குற்ற குற்ற அதாவது திருடர்களாக
திருடனா குற்ற பரம்பரையா
குற்ற பரம்பரையா காட்டியிருக்காங்க.
சித்தரிக்கிறது. இது தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க.
காட்டுறாங்க, தொடர்ச்சியா பண்ணிட்டு
ஏற்கனவே தனுஷ் நடிச்ச ஒரு படம் வரும். வெளிநாடுகள்ல போய் நம்ம சொந்தங்கள் படிச்சிருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களா இருக்கிறாங்க, படிச்சு மருத்துவர்களா எல்லா துறைகள்லையும் அவங்க வந்து இருக்கிறாங்க. நம்மளுடைய துர ஒரு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நிலைமை தமிழ்நாட்டில இன்னும் குடியுரிமை கூட இல்லாம ஹையர் ஸ்டடீஸ்க்கு போக முடியாம நம்ம சொந்தங்கள் கஷ்டப்படுறாங்க. விளையாட்டுல பெரிய திறமை வாய்ந்த வாய்ந்தவங்களா இருக்காங்க, எங்கேயுமே போக முடியல. ஆனா அங்க இருக்கிறவங்கள அப்படி கஷ்டப்பட்டு போராடி ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறவங்கள இவங்க இங்க இருந்து படம் எடுக்கிறார். கார்த்திக் சுப்புராஜ்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அங்க இருக்கிறவங்கள ஸ்மக்லிங் பண்றாங்க அப்படின்னு.
ஆனா அந்த படத்துக்கு நீங்க யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை.
இல்ல, எதிர்ப்பு தெரிவிச்சோம் சார். அந்த மீடியாக்கள் எங்களை பெருசா காட்டல. இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க கேக்குறீங்க, நான் சொல்றேன். அந்த படத்துக்கும் அண்ணன் கண்டன அறிக்கை கொடுத்தாங்க, செஞ்சாங்க. அப்ப நம்ம கண்டன அறிக்கை கொடுத்தோம் அப்படின்னா இந்த மீடியாக்கள் பெருசா காட்டுறது இல்ல, நம்ம உரிமையை வெளியில கொண்டு போய் சேர்க்கறது இல்ல. அப்ப என்ன வழி அப்படின்றப்ப களத்துல இறங்குறத தவிர எங்களுக்கு வேற வழி இல்ல அப்படின்றதுனால நாங்க களத்துல இறங்கிருது. இனிமே எந்த படமும் வரக்கூடாது. அப்ப நம்ம அறிக்கை கொடுத்துடுறோம், அதை மதிப்பீங்க நாங்க நினைக்கக்கூடிய அந்த நினைப்புல மண்ணள்ளி போட்டுட்டு தானே அறிக்கை தானே கொடுப்பாங்க, இவங்க வேற என்ன பண்ணிட முடியுன்ற அந்த அலட்சிய போக்குக்கு இதுதான் பதில்னா நாங்க இங்க நிக்கிறோம். இன்னைக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம், நீ கேட்கலன்னா நாங்க அடுத்து நிப்போம் களத்துல.
இந்த படத்தை நீங்க பாத்தீங்களா?
நாங்க பார்க்கல சார், இதை வேற நாங்க பார்க்கணுமா?
ஓகே.
எங்க அண்ணன் சொன்னா போதும் சார், அவருக்கு தெரியாததா? அண்ணன் சொன்னா போதும், இதை ஓடுறது இல்லை. நாங்க தெலுங்குல இருந்து வர படத்தெல்லாம் பாக்குறது இல்லை.
ஒரு கேட்டு இப்ப படம்.